இன்னைக்கு அமாவாசை, ஆஞ்சநேயரை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம படுற அவஸ்தைகளை நீக்கி நியாயமான ஆசைகளை நிறைவேற்றுற ஆஞ்சநேயர் மந்திரம். பகவான் ஆஞ்சநேயர் ஆனப்பட்டவர் ஸ்ரீராமச்சந்திர பிரபுவினுடைய சேவகர். அது மட்டும் இல்லாமல் நியாயமான ஆசைகளை நிறைவேற்றுபவர். தன்னுடைய பக்தர்களுக்கு இருக்கிற கஷ்டங்களை நீக்கி நியாயமான வழியும் தைரியத்தையும் கொடுப்பாரு. ஆஞ்சநேயரால் போக்க முடியாத பாவங்கள் அவஸ்தைகள் அப்படின்ட்டு இல்லவே இல்லை. ஏன்னா ஆஞ்சநேயர் ஆனப்பட்டவர் பகவான் ஈஸ்வரனுடைய சொரூபம். இத்தகைய தன்மை இருக்கிற ஆஞ்சநேயரை பற்றின ஒரு தியான ஸ்லோகமும் அது மட்டும் இல்லாமல் அந்த தியான ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தையும் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம்: சர்வாரிஷ்ட நிவாரகம் சுபகரம் பிங்கலாக்ஷாமசாபகம் சீதான்வேஷண தத்பரம் கபிவரம் கோடி இந்து சூரிய பிரபம் லங்காத்வீப பயங்கரம் சகலதத் சுக்ரீவ சம்மானிதம் தேவேந்திராதி சமஸ்த தேவ வினுதம் காகுஸ்ய தூதம் பஜே. இந்த தியான ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரிஷ்டம், அரிஷ்டம் அப்படின்னா கஷ்டம், சர்வா அரிஷ்ட நிவாரணம், எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்குபவர், சுபகரம் எப்போவுமே நன்மை அளிப்பவர், பிங்களாட்சா மஷாப அக்ஷாபகம் அப்படின்னா கண்ணு, பிங்களம் அப்படின்னா அது மஞ்சள் நிறம். எப்போவுமே ராமபக்தரான ஆஞ்சநேயருடைய கண்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்குமா, அது ஒளியை குறிக்குது. அதாவது பகவான் ஈஸ்வரனும் ஜோதி சுரூபம், ஸ்ரீராமரும் ஜோதி சுரூபம் அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயர் அந்த ஜோதியினுடைய ஐக்கியமானதுனால அவருடைய கண்கள் அந்த ஜோதி சுரூபமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீதான் வேஷன தத்பரம், சீதாதேவியை தேடி இலங்கைக்கு சென்றவர். கபிவரம், கபி அப்படின்னா வானரம் அப்படின்ட்டு அர்த்தம். கபிவரம் வானர்கள் எல்லாமே ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தவர். கோடி இந்து சூரிய பிரபம், இந்து அப்படின்னா நிலா, கோடி இந்து சூரிய பிரபம், கோடிக்கணக்கான சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்தா போல ஒரு பெரிய ஆற்றல் படைத்தவர். அதாவது இவர் ஈஸ்வரனுடைய சொரூபம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா பகவான் ஈஸ்வரன் ஆனப்பட்டவர் வலது கண் சூரியனாகவும் இடது கண் சந்திரனாகவும் நடுக்கண் அக்னியாகவும் கொண்டவர். அதை இங்கே மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. லங்கா துவீப பயங்கரம், துவீபம் அப்படின்னா தீவு, லங்கைங்கிற தீவே பயப்படுற அளவுக்கு ரொம்பவே கோபக்காரர். சகலத்த சுக்ரீவ சம்மானிதம், சுக்ரீவன் போன்ற மகாராஜாவால் வணங்கப்பட்டவர், அங்கீகரிக்கப்பட்டவர். தேவேந்திராதி சமஸ்த தேவ உணுத்தம், இந்திரன் முதற்கொண்ட தேவர்களும் ஆஞ்சநேயருடைய பக்தராம். ஏன் அப்படின்னா ஆஞ்சநேயருடைய ஆற்றல் அந்த அளவுக்கு அடங்காதது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஈஸ்வரனுடைய சொரூபமும் கூட. அதனால தேவர்கள் ஆஞ்சநேயரை நமஸ்காரம் பண்ணுறாங்க. காகுசிய தூதம் பஜே. காகுஸ்தன் அப்படிங்கிறது பகவான் ராமரனுடைய சிறப்பு பெயர். ஏன் அப்படின்னா காகுஸ்த அஸ்திரம் அப்படிங்கிற ஒரு விசேஷமான அம்பு ஸ்ரீராமர் கிட்ட இருக்கும். அந்த ஸ்ரீராமரனுடைய தூதனான ஆஞ்சநேயரை பஜே, அதாவது வணங்குகிறேன், வழிபடுகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.